அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு சொல்லி சொன்னால், கர்ப்பப்பை கட்டி, அதாவது ஃபைப்ராய்ட் கட்டியை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். எனக்கு அடிக்கடி வார கமெண்ட்ஸாக இருக்குது. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிரயோசனமான தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்ப்பப்பை கட்டி, அதாவது கொமனஸ் கர்ப்பப்பை கட்டின்னு சொல்லி நீங்க பார்க்கும்பொழுது ஃபைப்ராய்டு நாங்கள் சொல்லுவோம். அதாவது லியோமயம், அப்படி அப்படி வேறு வேறு பேர்கள் காணப்படுகின்றது. இந்த கட்டி யாருக்கு வர சான்சஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னா, வழமையாவே 30 தொடக்கம் 50 வயதான ஆட்களுக்கு வர சான்சஸ் இருக்குது. இது ஒரு அதாவது ஈஸ்ட்ரோஜன் டிபெண்ட் கட்டி. ஈஸ்ட்ரோஜன் இருக்கிற காலங்களில் உங்களோட மாதவிடாய் சக்கரங்கள் ஏற்படுற மாற்றங்கள் மற்றும் உங்களோட உடல் ஏற்படுற மாற்றங்கள் காரணமாக ஈஸ்ட்ரோஜன் இருக்கும் பொழுது ஈஸ்ட்ரோஜனை பாவித்து கொண்டு வருகிற ஒரு கட்டியாக தான் இது காணப்படுகிறது. அதான் உங்க கட்டி சின்னனா இருந்தாலோ கட்டி இருந்தாலோ மாதவிடாய் அடைந்த பிறகு, அதாவது மெனோபோஸுக்கு பிறகு, மாதவிடாய் நின்ற பிறகு இந்த கட்டி தானாவே சுருங்கிடும். ஸோ இந்த கட்டி வாரத்துக்குரிய காரணங்கள்னு சொல்லி பார்த்துக்கணும்னு சொல்லி சொன்னா, நான் சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரோஜன் டிபெண்ட் தான், உங்களோட life style, genetic, family history இப்படியாப்பட்ட காரணங்களால வருது. அப்போ இந்த கட்டி வந்தால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டுமா இல்லையான்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த கட்டியினுடைய சைஸ் மற்றும் இந்த கட்டி எங்கே இருக்குன்றதை சொல்லி பார்த்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். முக்கால்வாசி 90% இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள் வந்து எந்த விதமான சிம்டம்ஸையும் எந்த விதமான பிரச்சனையும் உண்டு பண்ணுவது இல்லை. ஆனால் சில நேரங்கள்ல இந்த கட்டி இருக்கிற இடத்தை பொறுத்து பிரச்சனைகள் வரலாம். அதாவது என்னென்ன மாதிரியான வகை கட்டிகள் நாங்கள் பார்ப்போம்னு சொல்லி சொன்னா, அந்த கர்ப்பப்பையை சுத்தி உள்ள அதை பொறுத்து நாங்கள் இன்ட்ராமியூரல், சப் மியூகோசல், சப்சிரோசல், பெடங்குலேட்டட் இப்படி நிறைய வகைகள் நாங்கள் பிரிப்போம். கிட்டத்தட்ட 4-5 வகை இருக்குது. அப்ப அதை பொறுத்தும் அதே சமயம் இந்த கட்டியினுடைய சைஸை பொறுத்தும் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரலாம். அப்ப அப்படி சிம்டம்ஸ் வாரன்னு சொல்லி சொன்னா என்ன வகையான சிம்டம்ஸ் வரும், என்ன வகையான பிரச்சனை உங்களுக்கு வரும்னு சொல்லி சொன்னா, ஒன்று மாதவிடாய் நேரங்கள்ல ரத்தம் கூட போறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கீழே அடிவயிறு முழுக்க நோக்கள் காணாம நோ வந்து போறது. அது மட்டும் இல்லாமல் உடல் உறவு நேரத்துல அதிகமான பெயின் காணப்படுகிறது. வேற கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் காணப்படுதல், யூரின் போய்க்கல அடிக்கடி யூரின் போறது, யூரின் போன பிறகும் பிளடர் வந்து ஃபுல்லாவே இருக்கிறன்ற மாதிரி ஒரு உணர்வு காணப்படுறது. ஸோ இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஸோ எப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம்னு சொல்லி சொன்னா, இப்படி சிம்டம்ஸ் இருந்தாலோ இல்லாட்டி வேற ஒரு நல்ல பொறுத்த இடத்துல இந்த கட்டி இருந்தாலோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். ட்ரீட்மெண்ட் மருந்துகள்லேருந்து ஆரம்பிக்கலாம். எங்களுக்கு பெயின் கில்லர்ல இருந்து ரத்தப்போக்குகளை குறைக்கிற ட்ரனெக்சமிக் ஆசிட்ல இருந்து இந்த கட்டி பெருசா இருந்து அதை சுருங்க வைக்கிற GnRH அகோனிஸ்ட்ல இருந்து நிறைய வகையான மருத்துவ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ மருந்துகளை கொடுத்து நாங்கள் ட்ரீட் பண்ணும் பொழுது அது சக்சஸ் ஆகலைன்னு சொல்லி சொன்னா நாங்கள் மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி, அதாவது சின்ன சின்ன சர்ஜரிகளுக்கு போகலாம். அதாவது யூட்டரின் ஆர்டரி எம்போலைசேஷன், அந்த கட்டிக்கே ஃபீட் பண்ற ரத்த நாடியை பிளாக் பண்ணி விடுறது, இது ஒரு வகையான சர்ஜரி. அதுவும் சரி வரையிலன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கட்டி பெருசா இருக்குது, இது பாரதூரமான விளைவு ஒரு பெண்ணுக்கு ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் மெயின் சர்ஜரி போவோம். அது ரெண்டு வகையாக நாங்கள் பிரிப்போம். ஒன்று மயோமெக்டமி, இன்னொன்று ஹிஸ்டரெக்டமி. மயோமெக்டமின்னு சொல்லி அந்த கட்டி இருக்கிற இடத்த மட்டும் வெட்டி எடுத்து விடுறது. இது யாருக்கு சூட்டபிள்னு சொல்லி சொன்னா இன்னும் ஃபேமிலி கம்ப்ளீட் ஆகாத பிரெக்னன்சி எதிர்பார்த்திருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து சரியா இருக்கும். ஃபேமிலி கம்ப்ளீட் ஆகி பிரெக்னன்சி எதிர்பார்க்காத ஒரு பெண்ணுக்கு ஹிஸ்டரெக்டமி நாங்கள் பண்ணுவோம். அதாவது முழு கர்ப்பப்பையும் எடுத்து விட்டுருவோம். ஸோ இப்படியாப்பட்ட சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் காணப்படுகிறது. ஸோ இவங்க எப்படியாப்பட்ட லைஃப் ஸ்டைலை பின்பற்றணும்னு சொல்லி சொன்னா சாப்பிட்ற சாப்பாடுகள் ஹை ஃபைபர் டயட்டா இருக்கணும். ரெட் மீட் எடுக்கிறது வந்து நல்லா குறைத்து கொள்ளுங்கள். இரத்தப்போக்கு மாதவிடாய் காலங்கள் அதிகமாக இருக்கிறபடியால இரும்பு சத்து நிறைந்த சாப்பாடுகள், அதாவது பச்சை இலைக்கீரை, அதில் தண்ணியில நிறைய குடிச்சு நீங்க ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு தரப்போகிற அட்வைஸாக இருக்க போது. ஃபைப்ராய்ட் கட்டி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ சிலர் கட்டியை பார்த்துட்டு சர்ஜரி தேவையில்லை, 6 மாதத்துக்கு ஒருக்கோ 1 வருஷத்துக்கு ஒருக்கோ வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கறதுக்கு. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் ஒன்றும் யோசிக்கக்கூடாது, பயப்பட தேவையில்லை. வைத்திய ஆலோசனையின்படி போய் செக் பண்ணி பாருங்கள். காரணம், அந்த கட்டி வளருதா சுருங்குதான்னு அவதானிக்கிறதுக்காக தான் அவங்க இப்படி பண்றாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த கட்டி வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களோட லைஃப் ஸ்டைலை நார்மலாக ஆரோக்கியமாக கொண்டு போகலாம். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரயோசனமாக இருந்துன்னு சொல்லி சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராருக்கு ஃபைப்ராய்ட் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய பர்சனல் அப்டேட்ஸ் தேவைன்னு சொல்லி சொன்னா இதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். தயவு செய்து போய் ஃபாலோ பண்ணி அங்கேயும் சப்போர்ட் தாங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.